Om Sairam. என் அன்பு குழந்தையை ஒரே ஒரு முறை கேட்டுவிடு, ஒரே ஒரு முறை கேட்டுவிடு. உன் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும். மனம் குழம்பாதே. எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் வாழ்கிறாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தெரிகிறது. அது தொடர்ந்தும் கொண்டிருக்கிறது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடுகிறாய். கவலையை விடு. நீ கடக்க கூடுதல் சக்தி இந்த சாயி நிச்சயமாக தருவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணை நிற்பேன். நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போதும் என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஓர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன். இது சாயின் சத்திய வாக்கு. இந்த நொடி என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்துக்கோ. உன் லட்சியம் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. என் முகத்தை பார்க்கும்போதே உன் மனதில் இப்போது உள்ள சோகம் குறைவது போல் தோன்றும். சொல்வது சரிதானா தங்கமே? யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். எல்லாம் நான் அறிவேன். உன் உள்ளம் எனக்கு தெரியும். என்னை அன்றி உன்னை யார் அறிவார் இந்த உலகத்தில்? உன்னை தேற்றி நான் என்னால் முடிந்த அளவுக்கு உன்னை பாதுகாத்து உன்னை கரை சேர்ப்பேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். இது உறுதி தங்கமே, சத்திய வாக்கு. யாரிடமும் தர்க்கம் வேண்டாம், வீண் வார்த்தை வேண்டாம். அதுதான் இந்த நேரத்திற்கு நல்லது. நான் சொல்வதை கேட்டுக்கோ, நான் சொல்வதை நம்பு. இன்று உன் மனம் மிகவும் கவலையாக உள்ளது. ஆனாலும் இந்த நேரத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா எதிர்மறை எண்ணங்கள் இந்த நேரத்தில் உனக்கு குடிபுக நேரலாம். என் பிள்ளையே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரக்கூடியது. எதை கண்டும் சோர்வடையாதே. இந்த சாயி உன்னோடு தான் இருக்கிறேன்.
தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடுவது ஏனோ தங்கமே? இனி தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு. உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் கைகளில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. உன் கஷ்டமான வாழ்க்கை மாறிவிடும், இப்படியே இருக்காது. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதானே என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேனே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. ஏமாந்து விடவில்லை. தலைகுனியாமல் இரு, ஏமாந்து விடவில்லை. நீ வருத்தப்படும் அளவுக்கு எதுவும் நடக்காது, நடக்க விடமாட்டேன். நான் பார்த்து கொள்கிறேன். அதெல்லாம் என் பொறுப்பு. நான் சொல்வதை நம்பு. உன்னுடைய பல நாள் போராட்டம் முடிவுக்கு வந்துவிடும். உன்னுடைய பிரார்த்தனை குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. வெற்றி என்ற சொல்லை மட்டும் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்குமானால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டு இருக்கிறேன். என் பரிபூர்ண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. அதிகாலை எழுந்து என்னை வழிபட நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும், சோம்பலை விட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும் நீ இந்த சாயின் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியை காண்பிக்கிறது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டுள்ளாய். நிச்சயம் பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன் வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்றி உன் மனக்கவலைகளை அந்த ஒளி வெள்ளத்தில் கரைவதைக் காண்பாய். உன்னுடைய கவலைகளை தூர எறிந்துவிடு. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடியெடுத்த அடுத்த நொடி உன்னை பாதுகாக்க வருவேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் கொண்டவன் இந்த சாய், அக்கறையும் கொண்டவன் இந்த சாய். மனதில் சோகம் நிறையும் போதும், கண்களில் இருந்தும் கண்ணீர் வழியும் போதும் நான் சொல்வதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. சாயி நம்முடன் இருக்கிறார், சாயி நம்முடன் இருக்கின்றார், சாயி நம்முடன் எப்போதும் இருப்பார் என்ற நம்பிக்கைகள் போதும். நான் பார்த்து கொள்கிறேன். கேட்ட வரத்தை தருவேன் நிச்சயமாக.
உன்னை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் என் பிள்ளையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலைக்கு அடைய வைப்பேன். கவலைப்பட்டு முடங்கி கிடக்காதே, வேண்டாம். முடங்கி கிடந்தால் கைகொட்டி சிரிப்பார்கள். அதைத்தான் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், அதைத்தான் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை நம்பி இருக்கும் குடும்பங்களை காப்பவன் இந்த சாயிதான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பி இருப்பவர்களை நான் கைவிட்டதில்லை. இதை இதனை நீ உணர்ந்ததால் தான் என் ஆலயத்திற்கு வந்து செல்கிறாய். நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டாய் தானே? உன் பக்கத்திலேயே இருக்கிறேன் என்பதை நம்புகிறாய் தானே? ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய மனதில் உதயமானதும் அந்த விஷயத்தை அப்போதே செய்துவிடு. ஏன்னா அதன் பிறகு அந்த மனநிலை வருவதும் அதை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைப்பதும் மிக மிக கடினம். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாக நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உன் இயல்பு மட்டும் மாறாம் மாறாமல் பார்த்துக்கோ. எனக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. வேறு யாரிடமும் நிரூபிக்க தேவையே இல்லை. உன் வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிக்கிறேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் என்னை சாயி என்று தானே கூப்பிடுகிறாய், உரிமையோடு கூப்பிடுகிறாய். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி கைவிடுவேன் தங்கமே? பிள்ளைக்கு வரும் துன்பம் தகப்பனுக்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தி தான் ஆனந்தம் காண்கிறேன் என நினைப்பது தவறு. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.